Welcome back to my channel. இப்போ நம்ம சுவையான ஜிலேபி மீன் குழம்பு செய்ய போகிறோம். ஒரு கிலோ மீன் செய்ய போகிறோம் குழம்பு. அதுக்கு வந்து நூறு கிராம் நூறு கிராம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறமா கடுகு வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கால் கிலோ வெங்காயம் கால் கிலோ வெங்காயம் ஒரு கொத்து கருவேப்பிலை. கால் கிலோ வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கணும். அப்புறம் வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டால் தான் வெங்காயம் நம்மளுக்கு வதங்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கலாம். நல்லா பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அடுத்து நம்ம தக்காளி போட போகிறோம். நம்ம கிராமத்து முறைப்படி விறகு அடுப்பில் நம்ம சுவையான ஜிலேபி மீன் குழம்பு செஞ்சுன்னுக்கிறோம். இப்போ அடுத்து வந்து கால் கிலோ தக்காளி போடுறோம். தக்காளி நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா மசியணும். நல்லா இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வேகணும். நல்லா மூ தக்காளி நல்லா வதங்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த டைம் வந்து மீன் குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி புளியை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுக்கிறோம். அதை புளியை நல்லா கரைச்சி புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த நேரத்தில் வந்து உப்பு நம்மளுக்கு செக் பண்ணி பார்த்துங்க. உப்பு வரைக்கலாம் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு எல்லா மசாலாவும் வதக்கிட்டு நம்மளுக்கு வந்து குழம்புக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா குழம்ப கலக்கி விட்டுக்கணும். குழம்பு வந்து நல்லா நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா குழம்பு கொதிச்சு அதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போன பிறகு தான் நம்ம மீன் சேர்க்க போகிறோம். வந்து நல்லா நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா குழம்பு கொ
மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஒரு கிலோ ஜிலேபி மீனை நம்ம போட போகிறோம். ஜிலேபி மீன் ஒரு மீடியமான ஒரு மீன் ஜிலேபி மீன் இப்போ குழம்புல போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மீனை போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அடுப்பு அனலை குறைச்சிடணும். அடுப்பு அனலை குறைச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த குழம்பு சூட்லேயே இருந்தால் போதும், மீன் அழகாக நம்மளுக்கு வந்துடும். ரொம்ப அனல் போட்டிங்கன்னா மீன் வெந்துச்சுன்னா குழஞ்சிடும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பொறுத்து மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கலாம். நம்ம சுவையான கிராமத்து ஜிலேபி மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.